நவராத்திரினாக்கா ஒன்பது நாள் கொண்டாடக்கூடியது. சும்பன் நிசம்பன் சொல்லி ரெண்டு அரக்கர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து எல்லா மக்களுக்கும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. மனுஷ அதாவது ஆண்களால் அவங்கள வந்து கொல்ல முடியாது, அவங்கள வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்னு அவங்க நிறைய யாகம் பண்ணி நல்லா இது பண்ணி வரம் வாங்கியிருப்பாங்க கடவுள்கிட்டேருந்து. அப்போ அவங்கள வந்து யாராலையுமே அழிக்க முடியல, எல்லாருக்கும் கெடுதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேரும் மொத்த சக்தியையும் ஒன்றாக இணைச்சி உருவாக்குறது ஆதிசக்தி. நம்ம நமக்கு கொடுக்கறது சரஸ்வதி வந்து ப கல்வி செல்வத்தை கொடுக்கறது. விஜயதசமி அன்னைக்கு அந்த போர் வந்து முடிஞ்சு வெற்றி பெறுறாங்க. வெற்றி நம்ம எல்லா வித கடவுளையும் கொண்டாடலாம். நம்ம வந்து நவராத்திரிங்கிறது வந்து எல்லாருமே இதில் மிங்கிளாகி எல்லாருமே நம்ம எல்லாரும் ஒன்றிணைக்கணும். ஒரு ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லாரும் ஒன்றிணைந்து கொண்டாடுற பண்டிகைன்னு கூட சொல்லலாம் நவராத்திரி. காசு கஷ்டப்படாமல் இந்த நவராத்திரி நாளில் எல்லோரும் கடவுளோட ஆசையோடு எல்லோரும் நல்லா இருக்கணும். நவராத்திரினாக்கா ஒன்பது நாள் கொண்டாடக்கூடியது. சும்பன் நிசம்பன் சொல்லி ரெண்டு அரக்கர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து எல்லா மக்களுக்கும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது இப்போது முனிவர்கள் அவங்கெல்லாம் யாகம்லாம் பண்ண விடாமல் தடுத்து அந்த பஞ்சபூதத்தையும் அடக்கி மக்களெல்லாம் அடக்கி ஆளணும் அப்படின்றதுனால ரொம்ப திமிரா எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள அடக்கணும். அவங்க வந்து மனு மனுஷ அதாவது ஆண்களால் அவங்கள வந்து கொல்ல முடியாது, அவங்கள வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்னு அவங்க நிறைய யாகம் பண்ணி நல்ல இது பண்ணி வரம் வாங்கியிருப்பாங்க கடவுள்கிட்டேருந்து. அப்போ அவங்கள வந்து யாராலையுமே அழிக்க முடியல, எல்லாருக்கும் கெடுதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேரும் இவங்க கொட்டத்தை எப்படியாவது அடக்கணும், இவங்களை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு சொல்லி வேறு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க மூணு பேரோட மொத்த சக்தியையும் ஒன்றாக இணைச்சி உருவாக்குறது ஆதிசக்தி. நம்ம நவராத்திரியில் அம்பாள் வந்து உருவாகிறா. அவங்களோட மொத்த சக்தியும் அம்பாளுக்கு கொடுத்துட்றதுனால அவங்க பொம்மை மாதிரி, அதாவது கை கால்லாம் கட்டி போட்ட மாதிரி அவங்கள எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாமல் பொம்மை மாதிரி ஒம்பது நாள் அவங்க வந்து எந்த ஒரு இது படைத்தல் காத்தல் அழித்தல் எதுவுமே பண்ணாமல் ஒம்பது நாள் பொம்மையாட்டம் அவங்க இருக்கிறதுனால தான் பொம்மை சாமியே பொம்மை ரூபத்தில் இருக்கிற அந்த அந்த மாதிரின்றதுனால தான் நவராத்திரி கொண்டாடுறாங்க. அப்புறம் அந்த அம்பாள் வந்து உருவ உருமாறி வதம் பண்ணி அழித்து எல்லாம் பண்ண முதல் மூணு நாள் வந்து துர்க்கையாகவும், அடுத்த மூணு நாள் லக்ஷ்மியாகவும், அடுத்த மூணு நாள் சரஸ்வதியாகவும் படைத்தல் காத்தல் நமக்கு கொடுக்கறது சரஸ்வதி வந்து ப கல்வி செல்வத்தை கொடுக்கறதும். விஜயதசமி அன்னைக்கு அந்த போர் வந்து முடிஞ்சு வெற்றி பெறுறாங்க. வெற்றி தென் நம்ம லைஃப்பில் எந்த ஒரு வேலை தொடங்கணும், ஒரு லைஃப் ஒரு பாடம் புதுசாக ஒரு கற்றுக்கணும், காலேஜ் சேரணும், ஒரு பாட்டு கிளாஸ், ஒரு டான்ஸு, இல்லை ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ், அந்த மாதிரி ஏதாவது ஒரு க இது சம்மந்தமாக நம்மளோட எதிர்காலத்தை முன்னிட்டு எது நடந்தாலும் விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பித்தாக்கா எல்லாமே வளரும், எல்லாமே நம்ம லைஃப்பில் அச்சீவ் பண்ணி பெரிய ஆளாக வருவோம். அதுக்கோசரம் தான் நவராத்திரி அந்த ஒன்பது நாள் கொண்டாடுறது. போர் நடக்குது, அந்த ஒன்பது நாளும் போர் நடக்குது. கடவுள் அம்பாளை மாத்திரம் நம்ம வந்து நினச்சி நினச்சி அவளை கொண்டாடணும். அப்போ தான் அவளுக்கு நிறைய சக்தி வந்து நம்ம உலகத்தில் நிறைய வியாதியெல்லாம் வராமல் நமக்கு எல்லாம் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரும் வீட்டில் வச்சு வர போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் கல்விக்கோசரம் ஏதோ ஒரு இப்போ நோட்டு புஸ்தகம் ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அதாவது ஒரு கொடுக்கணும், ஒரு ஈவு ஒரு கொடுத்து கொடுக்குற பழக்கம் குழந்தைங்களுக்கும் உண்டு பண்ணணும் அப்படின்றதுனால எல்லாருக்கும் தரணும் வரணும், எல்லாரும் எல்லாரோடையும் மிங்கிள் ஆகணும், நம்ம எல்லா ரிலேஷன்ஷிப்பு அக்கம் பக்கத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் நம்ம மதித்து நடக்கிறதுக்கோசரம் இது ஒரு விழாவாக கொண்டாடுறோம்.
படிக்கட்டுகள் வச்சிருக்கீங்க. இந்த படிக்கட்டுல எத்தனை வகையான பொம்மைகள்லாம் இருக்கு? என்னென்ன வகையான பொம்மைகள் இருக்கு?
நம்ம கடவுள் என்னென்ன படைக்கிறாரோ, ஊர்வன பரப்பன நீந்தன எல்லாமே நம்ம என்னென்ன கடவுள் மனுஷன் மிருகங்கள் பறவைகள் முனிவர்கள் சாதுக்கள் எல்லாரையுமே. ஏன்னா நம்ம வந்து எல்லாமே லைஃப்பில் வந்து ஒருத்தர் ஒரு சாமியாரை பார்த்து இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும். இப்போ சாமி சங்கராச்சாரியாரை பார்த்து இனிமேல் இவர் இருந்தால் இவரை மாதிரி நல்ல ப பழக்க வழக்கங்களை கற்றுக்கிட்டு நேர்மையாகவும் இறை இறக்கத்தோட நல்லபடியாக இருக்கணும் ஒருத்தர் கத் பார்த்து கற்றுக்குறோம். அந்த மாதிரி எல்லாரையும் இதில் கொண்டாடணும், எல்லாரையும் கொண்டாடணும், கடவுளையும் கொண்டாடணும், மனுஷங்களையும் கொண்டாடணும், புத்தர், நம்ம எல்லா வித கடவுளையும் கொண்டாடலாம். நம்ம வந்து நவராத்திரிங்கிறது வந்து எல்லா மக்களும் வருவாங்க. இப்போ நான் நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து க கிறிஸ்டின்ஸ் இருப்பாங்க, முஸ்லீம்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே கொண்டாடலாம். அதனால் அவங்களுக்கோசரம் ஒரு இயேசுநாதர் ஒரு அந்த மாதிரி எல்லாமே தாஜ்மஹால் வைக்கிறோம். எல்லாருமே இதில் மிங்கிளாகி எல்லாருமே நம்ம எல்லோரும் ஒன்றிணைக்கணும். ஒரு ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லோரும் ஒன்றிணைந்து கொண்டாடுற பண்டிகைன்னு கூட சொல்லலாம் நவராத்திரி.
யார் வேணாலும் பண்ணலாம். நம்ம கடவுளை வணங்குறதுக்கு இவங்க அவங்க அப்படின்லாம் கிடையாது. நம்ம ஒரு ஆன்மீகத்தில் வந்து என்ன வேணாலும் யார் வேணாலும் நேரம் காலமே கிடையாது. எந்த டைம் நம்மளால் முடியுமோ கடவுளை நினைக்கிறதுக்கு அந்த டைமில் நம்ம மு எப்போ முடியுமோ அப்போல்லாம் நம்ம நினச்சிக்கலாம் கடவுளை. யார் வேணாலும் கொண்டாடலாம், யார் வேணாலும் செய்யலாம். டெய்லி ஒரு ஒரு சுண்டல், பகலில் வந்து ஒரு நாள் வெண்பொங்கல், ஒரு நாள் புளியோதரை, ஒரு நாள் தேங்காய் சாதம், ஒரு நாள் சா புட்டு, அந்த மாதிரி ஒன்பது நாளும் பகலில் படைப்போம். ஈவினிங்கில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வகை சுண்டல் பண்ணி நம்ம நைவேத்தியம் பண்ணுவோம் சாமிக்கு. ஏன்னா சும்மா பட்டினி போடக்கூடாது அப்படின்றதுனால. ஆக்சுவலாக வந்து நமக்கு சயின்டிஃபிக்காகவும் பார்த்தா இப்போது எல்லோரும் நூறு இப்போ சுண்டல் வந்து நம்ம வேண்டாம் கேஸ் அப்படி இப்படின்னு சொல்கிறோம். இது ஒம்பது நாள் எடுக்கும்போது நமக்கு ஹெல்த்துக்கும் நல்லது. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே அது நம்ம சீதோஷண நிலைக்கோசரம் பெரியவங்களும் இப்படி இந்த சமயத்தில் இதை தான் சாப்பிட்லாம் அப்படின்னு கூட கொண்டு வந்திருக்கலாம். அதை வச்சு தான் டெய்லி ஒம்பது நாள் ஒம்பது வகை சுண்டல், ஒம்பது வகை சாப்பாடு, புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், புட்டு, அந்த மாதிரி ஒம்பது நாள் ஒம்பது சாதத்தை படைக்கணும். நன்றி, வணக்கம்.